நிறுவனர் தலைவர் அவர்களுக்கும், அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், ஐயா மருத்துவர் அவர்களுக்கும், மற்றுமுள்ள ஐயா எடப்பாடி துரைசாமி அவர்களுக்கும், மற்றும் இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஐயா துரைசாமி அவர்கள் நிறையா விளக்கங்கள் கொடுத்து விட்டார். அதுக்கு பிறகு நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறையா பேரை சொல்லிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் ஒரு உண்மை சம்பவத்தை இந்த இடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஈன்ற தாய் பட்டினி கிடக்கிறாள், ஈன்ற தாய் பட்டினி கிடக்கிறாள், கட்டிய மனைவி பட்டினி கிடக்கிறாள், பெற்ற குழந்தை பாலுக்கு அழுகிறது, இருந்தாலும் அவன் ஓடுகிறான் மதுக்கடையை நோக்கி. இது நான் நேரடியாக பார்த்த ஒரு சம்பவம். நல்ல நல்ல மாணவன், நன்றாக படித்து நல்ல வேலைக்கு சென்று நல்ல சம்பளம் வாங்கினான். அவன் தாய் தந்தையரோடு அன்பு மிக்கவனாக இருந்தான். பெற்றோரோடும் உறவினர்களும் அன்பு மிக்கவனாக இருந்தான். நண்பர்களிடம் அன்பு மிக்கவனாக இருந்தான். ஆனால் சில தீய நண்பர்களுடன் சேர்ந்து மது குடிக்க ஆசைப்பட்டான். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு குடித்து குடித்து அவன் அந்த இதுக்கு குடிக்கு அடிமையாகிவிட்டான். அவனால் அதை தடுக்க முடியவில்லை. ஏன் தடுக்க முடியவில்லை? அறிவு சொல்லுகிறது, குடித்தால் உடல் கெட்டுவிடும், குடும்பம் கெட்டுவிடும், மனைவி மக்களை விட்டு பிரிந்து விடுவார், நீ இறந்து விடுவாய் என்று அவனுடைய அறிவு சொல்லுகிறது. ஆனால் அவன் அறிவு சொல்வதை கேட்பதில்லை, அவன் மனம் சொல்வதை கேட்கிறான். மனசுக்கு இரண்டு சிறகுகள் இருக்கிறது. மனதுக்கு பறவைக்கு எப்படி இரண்டு சிறகுகள் இருக்கிறதோ அப்படி மனதுக்கு இரண்டு சிறகுகள் இருக்கிறது. ஒரு சிறகு கடந்த காலத்தினுடைய கவலைகள், கடந்த காலத்தினுடைய கனவுகள், மற்றொன்று வருங்காலத்தினுடைய ஆசைகள். இந்த ரெண்டு ரெக்கை இருக்குது அந்த மனசுக்கு. அந்த ரெண்டு ரெக்கையை கட்டிக்கிட்டு நம்மளை நிகழ்காலத்தில் அந்த மனசு விட விட மாட்டேங்குது. அறிவு சொல்கிறத அது கேட்கல. அந்த மாதிரி இருந்த ஒரு பையன், ஒரு நல்ல மனிதன், மதுவுக்கு அடிமையாகி பல நாள் குடித்து மனைவி சொல்லுகிறான், தாய் சொல்லுகிறான், தந்தை சொல்லுகிறான், உற்றார் உறவினர் யார் சொல்லும் கேட்கவில்லை. ஆனால் அவன் நல்ல பையன். மதுவுக்கு அடிமையாகி வேலையை இழந்து விட்டான். மறுபடி கொஞ்ச நாள் கழித்து வீதியில் விழுந்து கிடந்தான். விழுந்து கிடந்து ரத்த வாந்தி எடுத்தான். அதுக்கு பிறகு மருத்துவரிடம் கொண்டு போய் சொன்னார்கள். மருத்துவர் உரிய மருந்து கொடுத்தாலும் அவன் உடம்பிலே அந்த ஆல்கஹால் இருக்குது, அந்த மருந்து கேட்கல. நான் என்ன செய்யட்டும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறேன், இதுக்கு மேலே கடவுள் தான் காப்பாற்றணுன்னாரு. அவன் இறந்துட்டான். மனைவி, அந்த தாய்க்கு மகன் இல்லை.
அவன் மனைவிக்கு தாய்க்கு மகன் இல்லை, அவன் மனைவிக்கு கணவன் இல்லை, அவன் குழந்தைக்கு அப்பா இல்லை. இந்த மூன்று தகுதியை இழந்து அவன் விண்ணுக்கு சென்று விட்டான். அவனுடைய உடல் மண்ணுக்கு சென்று விட்டது. எனவே நாம் ஒவ்வொருவரும் எத்தனையோ நல்லவர்கள் தவறான வழியை போய் இப்படி இறந்து விடுகிறார். அந்த குடும்பம் அழிந்து விடுகிறது, கஷ்டப்படுகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இதை பற்றி பேசினால் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் 5 குடிகாரர்களை திருத்துவதற்கு நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக சுருக்கமாக பேசிய பொன்னுசாமி ஐயாவுக்கு நன்றி. அடுத்ததாக தலைமை ஆசிரியை இயக்குனர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் திருமதி ஆர். கலா அவர்கள் கரூரிலிருந்து வருகை புரிந்துள்ளார். மிக சுருக்கமாக பேசி முடிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.